மேஷம் ஆட்டம் சூடு பிடிக்க போகுது. இல்ல எப்பதான் எங்களுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, மார்ச் மாதம் என்ன நடக்குது, கிரகங்களோட அமைப்பு எப்படிலாம் இருக்கு அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். இந்த செவ்வாய் ராகு இணைவு நல்லது பண்ணுமா, எந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் எடுத்துட்டு வரும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, குரு வந்து யோகத்தை பண்ணுவாரா இல்ல பாதகத்தை பண்ணுவாரா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா,
மிக குறைந்த கட்டணத்தில் ஷீரடி சென்று வர அனைத்து வசதிகளுடன் மேலே காணும் நம்பருக்கு ஃபோன் செய்யவும்.
மேஷம் ஆட்டம் சூடு பிடிக்க போகுது. என்னங்க வாழ்க்கையில எப்பவுமே நாங்க கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்க போறோமா, இல்ல எப்பதான் எங்களுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வீடியோல அதை பத்தி தான் நான் உங்களுக்கு வந்து ரொம்ப டீட்டெயில்டா சொல்ல போறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம தொடர்ந்து பாருங்க மக்களே, கண்டிப்பா நீங்களே அதை தெரிஞ்சுக்க போறீங்க. அண்ட் மறக்காம நம்மளுடைய சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேஷராசி இந்த மார்ச் மாத ராசி பலன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்ப இந்த மேஷராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா, கடந்த மாதங்களா வந்து பாருங்க கிரகண தோஷம் ஏற்பட்டிருந்தது. அதாவது உங்களுடைய ராசியிலிருந்து 10ஆம் வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 கிரகங்களோட கூட்டமைப்பு ஏற்பட்டு கால சர்ப்ப தோஷமானது இருந்தது. இதனால பல பேருக்கு வந்து மனக்குழப்பங்கள், மன சஞ்சலங்கள், வாழ்க்கையில வந்து அடுத்து என்ன அப்படின்ற ஒரு முடிவே எடுக்க முடியாத நிலைமையெல்லாம் பல பேர் இருந்திருப்பீங்க. ஏன்னா கரியர் உங்களுடைய ராசியில இருந்து 10ஆம் இடத்துலதான் இந்த ஒரு கிரகண தோஷமானது ஏற்பட்டிருந்தது. அந்த வகையில நிறைய பேருக்கு வந்து இந்த பிரச்சனைகள் வந்து கொடுத்துட்டே இருந்தது. ஆனா இந்த மாதம், இந்த மார்ச் மாதம் என்ன நடக்குது, கிரகங்களோட அமைப்பு எப்படிலாம் இருக்கு அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். இந்த மார்ச் மாதத்துல பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் பகவான் அவரு உங்களுடைய ராசியிலிருந்து 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல வந்து அமர்ந்திருக்காரு. கூடவே புதன் இருக்காரு. உங்களுடைய ராசியிலிருந்து 12ஆம் இடத்துக்கு வந்து பாருங்க கிட்டத்தட்ட சனி, சூரியன், சுக்கிரன் 3 கிரகங்கள் வந்து பெயர்ச்சியாகி போறாங்க. உங்களுடைய ராசியில இருந்து 3ஆம் வீட்டுல இப்ப குரு இருக்காருங்க. சோ இதுதான் வந்து மார்ச் மாத ராசி பலன். இதுல நீங்க முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இந்த செவ்வாய் ராகு இணைவு. இந்த செவ்வாய் ராகு இணைவு நல்லது பண்ணுமா, எந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் எடுத்துட்டு வரும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, திடீர் எதிர்பார்க்காத மாற்றங்கள் கண்டிப்பா உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் வரும். உங்களுடைய ஆட்டம் சூடு பிடிக்கும். அதாவது வாழ்க்கையில வந்து இந்த 2026 ஜனவரி மாதத்துல இருந்தே சில பேருக்கு வந்து ஒரு ஏக்கம் இருக்கும். ஐயோ, நம்ம ஆசைப்பட்ட விஷயம் நடக்காதா, நம்மளுடைய குறிக்கோள் வந்து நம்ம அடைய மாட்டோமா, நம்ம எண்ணங்கள் வந்து நிறைவேறாதா அப்படின்னு பல பேருக்கு வந்து அந்த ஒரு பயம், தடுமாற்றம், சந்தேகம் கண்டிப்பா இருந்துட்டே இருந்திருக்கும். ஆனா இந்த மார்ச் மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் ராகுவோட இணையறாரு. அது உங்களுடைய ராசியில இருந்து 11ஆம் வீடு. சோ உங்களோட ஆசைகள் நிறைவேறக்கூடிய இடம் வந்து இந்த மார்ச் மாதமா நான் பாக்குறேன். சரிங்க, கரியர் எப்படி இருக்க போகுது? ஏன்னா நம்ம ஒவ்வொரு ராசியா நம்ம பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்றதுனால முதல்ல உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் உங்களோட கரியர் எப்படி இருக்க போகுது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, மார்ச் மாதத்துல ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு நல்லா தான் இருக்குங்க. எந்த ஒரு பயமும் வேண்டாம், நல்லா தான் இருக்கும். சில பல இடையூறுகள் வந்து கண்டிப்பா உங்களுக்கு இருக்கும். ஏன்னா ராகுவோட செவ்வாய் இணையறதுனால ஏதோ ஒரு வகையில சில பல விஷயங்களால உங்களுக்கு தடுமாற்றம் இருந்தாலும் கூட உங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து 12ஆம் இடத்துல வந்து அமர்ந்திருக்கிறதுனால பல பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா வெளிநாடு யோகம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்ல எனக்கு வந்து விசா ப்ராசஸ் வந்து தள்ளி போயிட்டே இருக்கு, நான் வந்து ஆசைப்படுறேன், எனக்கு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி வருது, ஆனா ஏதோ ஒரு வகையில தடையாகுது அப்படின்ற ஒரு மனக்குழப்பம் உங்களுக்கு இருக்கும். ஆனா அந்த மனக்குழப்பம் எல்லாமே நிவர்த்தியாகி நல்ல முறையில உங்களுக்கு வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய மாதமா வந்து இந்த மார்ச் மாதத்தை நான் பாக்குறேன். அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல சூரியன் அமர்ந்திருக்காரு. கொஞ்சம் உங்க ஹெல்த்தை நீங்க பாத்துக்கணும். ஏன்னா சூரியன் அப்படின்னாலே உங்களுடைய ஆரோக்கியத்தை பத்தி சொல்றவர் வந்து சூரியன். சோ உங்க ஹெல்த்தை நீங்க கண்டிப்பா இந்த மாதம் வந்து பாத்துக்கணும். அண்ட் உங்களுடைய ராசியில இருந்து 3ஆம் வீட்டுல குரு வந்து அமர்ந்திருக்காரு. குரு வந்து யோகத்தை பண்ணுவாரா இல்ல பாதகத்தை பண்ணுவாரா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை பாத்துக்கோங்க. ஏன்னா குரு உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் அவர் விரையாதிபதி. அவரே வந்து உங்களுக்கு 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய பாக்யஸ்தானாதிபதியாவும் இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு அவர் விரயஸ்தானத்தையும் குறிக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் பலிக்குமா பலிக்காதா அப்படின்றது உங்களுடைய சுய ஜாதகத்துலதான் இருக்கு. அதுவும் நல்ல தசைகள் நடக்கணும், அதை நீங்க வந்து மைண்ட்ல வச்சுக்கணும். இப்ப வந்து ஒருவேளை உங்களுக்கு வந்து அவயோக தசைகள் நடக்குது உங்களுடைய சுய ஜாதகத்துல பாருங்க, வந்து 6, 8, 12 இந்த மாதிரி பாவங்களும் இருக்கக்கூடிய தசாபுக்தி காலங்கள்ல ஒரு வகையில உங்களுக்கு ஒரு தடுமாற்றமோ இல்ல உங்க எண்ணங்கள் வந்து செயல்படாம போறதோ அதெல்லாம் உங்களோட தசாபுக்திகள் தான் வந்து காரணமா இருக்கும். சோ அப்போ உங்க தசாபுக்திகளை நீங்க வந்து கண்டிப்பா செக் பண்ணிக்கணும். ஏன்னா குரு உங்களுக்கு நல்லவர் தான், அதாவது முழுசா கெடுப்பாரா இல்ல எங்களுக்கு வந்து வாழ்க்கையில வந்து தடுமாற்றம் தான் இருக்குமா, இல்ல நாங்க நினைச்ச காரியத்துல நடக்க முடியாது. ஏன்னா இந்த மார்ச் மாதம் நான் பார்த்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதன் லாபத்துல போய் உட்கார்ந்திருக்காரு. 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம். அப்போ லாபம் மட்டும்தான் அப்படிதான் கேட்டீங்கன்னா இல்ல, அது உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய இடம் வந்து இந்த 11ஆம் பாவம். அப்போ குருவோடைய பரிபூரண ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்குது. எப்படி கிடைக்குது, ஏதா கிடைக்குது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, அவரு 3ஆம் பாவத்துல உட்கார்ந்து, அதாவது அமர்ந்து தன்னுடைய 9ஆம் பார்வையின் மூலியமா உங்களுடைய 11ஆம் பாவத்தை பாக்குறாரு. அதாவது உங்களுடைய ராசிநாதனை வந்து குரு பகவான் பாக்குறாரு. இது வந்து ஒரு வகையில் நல்லதுங்க. உங்களுடைய ராசி வந்து வலுப்பெறுது. எப்பயுமே இந்த ராசி பலன் நம்ம பார்க்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒவ்வொரு மாதமும் நம்ம பாக்குறோம். ஆனா அந்த ஒவ்வொரு மாதமும் இந்த ராசிநாதன் வந்து எந்த இடத்துல அமர்ந்திருக்காரு, நல்ல வீட்டுல அமர்ந்திருக்காரா இல்ல 6 8 12கள்ல போய் மறைகிறாரா இந்த சொல்லி நம்ம அத்தனை விஷயமும் நம்ம பார்க்கணும். பொதுவா நம்ம பாக்குறோம் அப்படின்றத ஜென்ரலா நம்ம வந்து இது பண்ண முடியாது. ஏன்னா ஒரு ராசிநாதன் அப்படின்றது மிக முக்கியமான ஒரு விஷயம். நம்ம மத்த கிரகங்களை எவ்வளவு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமோ, இந்த சனி, ராகு, கேது, இந்த குரு, இவங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாள் கடக்கக்கூடியவங்க. ஒரு ராசியில 2.5 வருஷம், 1 வருஷம், 1.5 வருஷம் அப்படின்னு கடப்பாங்க. ஆனா அந்த ராசிநாதன் வந்து மிக முக்கியமான ஒரு இடத்துல நம்ம வந்து வச்சு பாக்குறோம். அந்த வகையில இந்த செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா புதனோட சேர்ந்து அமர்ந்திருக்காரு. புதன், செவ்வாய், ராகு 3 கிரகங்களும் வந்து அமர்ந்திருக்கு. சரிங்க, யாருக்கு தான் கரியர்ல இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பா இருக்கும், இந்த மார்ச் மாதம் யாருக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, மெயினா வந்து பாருங்க, வெளிநாடு வெளிநாடு தொடர்பு யோகம் இருக்கவங்களுக்கு இந்த மார்ச் மாதம் மிகவும் நல்லா இருக்கும். ஏன்னா இந்த ராகு வந்து இன்டர்நெட் சம்பந்தப்பட்டவர், அதுக்கப்புறம் இந்த ராகு வந்து இந்த சோசியல் மீடியா சம்பந்தப்பட்டவர், இந்த வெளிநாடு தொடர்புகள், அதன் மூலியமா நமக்கு ஆதாயம் ஏற்படுறது, இது எல்லாமே வந்து ராகுவோட இதுலதான் வருது. சோ உங்களுடைய ராசிநாதன் 11ஆம் இடம் லாபத்துல அமர்ந்திருக்கிறது ஒரு வெகு சிறப்பு. அப்புறம் ரிலேஷன்ஷிப்ஸ் எப்படி இருக்க போகுது இந்த மார்ச் மாதம், என்ன மாதிரி நம்ம வந்து ரிலேஷன்ஷிப் இருக்கும், மேரேஜ் வைஸ் எப்படி இருக்கும், நாங்க நல்லா எங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு இணக்கம் இருக்குமா, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள என்ன மாதிரி இருக்க போகுது, இல்ல வந்து மேரேஜ்க்கான வாய்ப்புகள் இருக்கா இந்த மார்ச் மாதம் வந்து கேட்டீங்கன்னா நல்லாவே இருக்கு. உங்களுடைய ராசிக்கு 7ஆம் அதிபதி சுக்கிரன், அவர் வந்து 12ஆம் இடத்துல உச்சம் பெறறதுனால நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல லவ் பண்ணிட்டு இருக்கீங்க, எங்களுக்கு ஒரு மேரேஜ் இது ஃபிக்ஸ் ஆக மாட்டேன்னா ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் அதுக்கான வாய்ப்புகள் வந்து ஏற்படும். அண்ட் அதை நீங்க தொடர்ந்து பண்ணுங்க. இப்ப நம்ம ஒரு விதை போட்டாதான் அது மரம் வந்து பெருசா வளரும். ஸோ நீங்க இந்த மார்ச் மாதத்துல இருந்தே அதுக்கான ஸ்டெப்ஸ் எடுத்துட்டு வந்தீங்கன்னா அது வந்து பெரிய அளவுல நல்லா வரையா வரும். அண்ட் எஜுகேஷன் எப்படி இருக்கும், படிப்பு சார்ந்த விஷயம் இந்த மார்ச் மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, படிப்பு அது ரிலேட்டடா நம்ம பார்க்கும்போது உங்களுக்கு 5ஆம் இடத்துல இப்ப கேது இருக்கு. அதாவது யங்ஸ்டர்ஸ் இந்த வீடியோ பாக்குறீங்க, நாங்க வந்து ஸ்கூல் படிக்கிறோம், காலேஜ் படிக்கிறோம், உங்க 5ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால இந்த மெடிக்கல் ஃபீல்டு, ஏன்னா கேது அப்படின்னு வந்தாலே இந்த மெடிக்கல், ஆன்மீகம், ரிசர்ச், இந்த மாதிரி மேஷராசிக்காரங்க இந்த மாதிரி துறைகளை நீங்க தேர்ந்தெடுத்து படிக்கிறீங்க அப்படின்னா எக்ஸலண்டா உங்களுக்கு வந்து இருக்கும். ஏன்னா உங்களோட மைண்டே வந்து அந்த மாதிரிதான் இருக்கும். ஸோ கேது இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு வந்து ஆராய்ச்சி சம்பந்தமான விஷயங்கள், ரிசர்ச், இந்த மாதிரி விஷயங்களை உங்களுக்கு அதீத இன்ட்ரெஸ்ட் வந்து கேது கண்டிப்பா கொடுப்பாரு. சரி, என்ன மாதிரி தாங்க கோயில் வழிபாடு பண்ணலாம், என்ன பண்ணா எங்க லைஃப்ல வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா முருகரை வழிபாடு செய்யுங்க. ஏன்னா உங்களுடைய ராசிநாதனே வந்து செவ்வாய் பகவான், செவ்வாய் அந்த ராசியோட அதிபதி முருகர். ஸோ நீங்க முருகரை அதிகமா வணங்கும் போது லைஃப்ல வந்து பாருங்க நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் உங்களுக்கு வந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். Thank you. அனைத்து மேஷராசி நேயர்களுக்கும் நல்லது நடக்கணும், நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கணும். Thank you.